வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு. இந்த காணொலியில் நாம் இப்போ பார்க்க போகிறது உங்களை பற்றி தாங்க. இந்த பூமியில் கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட உங்களை மாதிரி கிடையாது. ஏன் உங்களோட கையில் உள்ள ரேகையாக இருக்கட்டும், காலில் உள்ள ரேகையாக இருக்கட்டும், எதுவுமே உங்களது மாதிரி உங்களோடது கிடையாது. உங்களோட வாசனை கூட வேறங்க. உங்களுக்குன்னு தனி வாசனை இருக்குது. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற இல்லை கேட்டுட்டு இருக்கிற உங்களை பற்றி மட்டும்தான். எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்க? உங்கள் வாசனையை வச்சு நீங்கள் வளர்க்குற செல்ல பிராணிக்கு லெட்டரே எழுதலாங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க, உங்கள் முகத்தையும் கைகளையும் அதை வச்சு தொடச்சி அதை ஒரு என்வலப்பில் போட்டு உங்கள் செல்ல பிராணிக்கு அனுப்பி வைங்க. உங்கள் செல்ல பிராணினா அது வந்து நாயாகவும் இருக்கலாம், பூனையாகவும் இருக்கலாம், இல்லை மாடாகவும் இருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, உங்கள் செல்ல பிராணிக்கு நல்லா தெரியும் நீங்கள் தான் லெட்டர் எழுதிருக்கீங்கன்னு. ஏன்னா உங்களை மாதிரி வாசனை வேற யாருக்கும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறீங்க, என்ன உணர்றீங்க, எப்படி உணர்றீங்க, இது எல்லாமே உங்களுக்கான ஒரு சிறப்பு அம்சங்க. உங்களோட உள் மனசாகவும் இருக்கலாம், இல்லை வெளி தோற்றமாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து சிறப்பானவங்க தான். உங்களை மாதிரி நீங்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இருக்கீங்க. எப்பயும் நம்ம யாரை பார்த்தும் கவலைப்பட தேவையில்லை.